சின்னப்பட்டி கீழே கார்பரேஷன் நம்பர். ஆஹா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் தூக்கி போடு. ஆஹா, அது அது அப்படி போடு, அந்த அவனுக்கு போடு, அப்படி போடு, அது மாடு வெற்றி பெற்றது. எப்போ நம்ம அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு, ஏ ஏ அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மதுரை சூப்பர் மாடியா. ஆஹா, நல்ல மாடு, சூப்பர் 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 மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இதுக்கடுத்து ஆறு இறுதி பஞ்சாயத்து நல்ல புடி, சூப்பர் புடி, சந்தேகம் இல்லாம புடியா, சூப்பர் மாடு. அப்ப மாடு ஒரே புடி, ஒரே புடி, அப்படி புடி, அப்படி புடி, பாத்து நல்ல மாடு, நல்ல சூப்பரா, சூப்பர் மாடுயா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அப்படியே ஒரே புடி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே புடி, சூப்பர், சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. அப்படி பிடிச்சு போட தம்பி, அப்படி பிடிச்சு போடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை முன்னாள் நல்ல சூப்பர் சூப்பர் வருஷம் மாடு, அருமையான மாடியா. அப்ப நல்லா பிடிச்சா மாடு போ, அருமையான மாடு, நல்லா பிடிச்சா தம்பி. வாழ பிடிக்காத மாடு பிடி மாடு வாழ தம்பி. சிவகங்கை சீமா கூடல வேஷ்டி சட்டை, வேஷ்டி துண்டுன மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஆயப்பாளையம் ஒரே ஆள் பாப்பா, ஒரே ஆள் குடி, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பாப்பா, ஒரு ஆள் குடி பாப்பா. ஆஹா, சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு அருமையான மாடு, நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. அதுக்கடுத்து மதுரை மாவட்டம் தங்க ஸ்கூட்டை அருமையான மாடு, சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு தம்பி மாடுகள் வெளியே போங்க. பரிசு மாடு வெற்றி பெற்றது. மிக அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்ஐசி காப்பு மாடு புடிச்சுப்பார். ஐயா அப்பா அப்பா ஒரு வாழ்த்துக்கள் தான்.
கண்ணானே.
மருத்துவர் எம்கேபி முனுசாமி சங்கீரின் பாட்டு காலை வர்றமாடு வர்ச்சூர் பின்னாடி ஓட மாடு வரட்டான். மாடு வெற்றி பெற்றது. இடத்தில் திண்டுக்கல் நல்லூர் சூப்பர் மாடு, மா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. ஒரு ஆள் குடி தம்பி, அப்படிவா மாடு குடிமாடு 1000 ரூபாய் வாங்கிக்கோவா, 1000 ரூபாய் வாங்கிக்க. வருமாடு மேலமலை ஆனந்த் பிரஸ் மாடு. ஆஹா, மாடு புடி மாடு மாடு வர மாடு மதுரை மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஒரு அருமையான மாடு, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. அடுத்த மாடு சிறுநாட்டுப்பட்டி அண்ணன் ரவிக்குமார். அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மலையரசு முன்னாள் குடும்ப மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு சூப்பர் மாடு. அடுத்த மாடு டோக்கன் டோக்கன் மாடு. அருமையான மாடு. சூப்பர் மாடு. ஆஹா, அருமை. மாடு வெற்றி பெற்றது. அருமையான சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சு போட்டோம், ஒரு ஆள் பிடிச்சு போட்டோம், ஒரே ஆள் பிடிச்சு போட்டோம். மாடு பெரிய மாடு, வர்ற மாடு, அவரே மாடு. சூப்பர் அப்பு. ஆ சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு செல்வம் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிங்க. எப்ப எத்தனை வருது அப்படி போய் ஒரு ஆள் பிடிக்கலாம். ஒரு ஆள் பிடிச்சுக்கோ தம்பி, ஒரு ஆள் பிடிச்சுக்கோ, ஒரே ஆள் பிடிச்சுக்கோ. வா வா, மாடு புடி மாடு. சூப்பர் பிரேஸ் மாடு. ஒரு ஆள் புடி, அப்படி போய், அப்படி போய் தம்பி, அப்படி போய் மாடு புடி மாடு. அடுத்த மாடுங்க, அடுத்த மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடிச்சு மாடு. ஒரே நிமிஷம் சூப்பர். ஆமா, சூப்பர் மாடு. பேர் ஐயன். அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றது. சட்டம் என்று குழந்தை மாடு. சூப்பர் மாடு. ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் முறை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மதுரை அடுத்த மாடு மதுரை நல்ல மாடு. போயிட்டோம். மாடு வெற்றி பெற்றது. இதற்கு அடுத்த மாடு சதீஷ் மாடு கம்பீர் மாடு. அருமையான புடி. ஆ மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்கிற, ஒரு ஆள் பிடிக்கிற. மாடு வெற்றி பெற்றது. உள்ள நிக்குது. சூப்பர் மாடு. மாடு எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அருமையா பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
இங்க மழை வருது.
பிரேஸ் மாடியா? சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிச்சுக்கோ. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் குருநகர் புதூர் பாண்டி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அந்த மாதிரி செல்லாது சொல்லிட்டு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று. அடுத்த மாடு செல்லு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சுத்தமாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு செல்வாங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் கொண்டாட நீச்சு நண்பர்கள். சூப்பர் மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் தான். மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு புடிச்சுப்பார். ஒரே ஆள், ஒரே ஆள். அப்புறம் நான் வாழ்த்துக்கள். மறக்காத ஒரு எல்லா ஊரும் முன்னேற்ற மாடு வெற்றி பெற்றது. அத்தனை பேருக்கு நன்றி. வர அடுத்த மாடு. அத்தனை பேருக்கு நன்றி. வர மாடு மதுரை மாவட்டம் நெடுமதுரை லிட்டிஸ் மாடு. மாட்டின் பேரு வெள்ளையன் மாநாடு. ராமநாதபுரம் மாவட்டம் காசி விஸ்வநாதர் மாடு. இந்த மாடு வெற்றி பெற்றது. அடுத்தது சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் மாடு பிடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மதுரை மாவட்டம் நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் வர்ற மாடு புடிச்சு பாரு. அத்தனை பேர் எத்தனை பேரு? மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி. அப்படி அப்படி கூட எனக்கு தெரியாது. வாழ்த்துக்கள் மட்டும். ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி, ஒரே ஆள் புடி. அதே வாழ்த்துக்கள் தான். ஆரோக்கிய வாழ்த்துக்கள். ஒரே ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதா? சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அருமை, சூப்பர் மாடு. ஆனா ஒரே புடி, ஒரே புடி, ஒரே புடி பாப்பா. புடி, அப்படி புடி. மாடு பிடிக்கிறது. வர்ற மாடு, வர்ற மாடு. மதுரை மாவட்டம்.